வந்துட்டு ரெண்டாவது ப்ரோமோ வந்துட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கான எபிசோடோட ரெண்டாவது ப்ரோமோ பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்குது. பார்க்கும்போது ஆச்சரியமாடா மகா தப்புடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு லாஸ்ட்ல வந்து ஒரு ஆள் சொல்லியிருந்தாங்க, தப்பு மேல தப்பு பண்றாங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒருத்தங்க அழுதுகிட்டு இருக்கிறது வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு செகண்ட் ப்ரோமோ வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரோமோட கண்டினியூ தான். ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ப்ரோமோ போட்டிருந்தேன், அதோட கண்டினியூ. என்னடா கண்டினியூன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து நாமினேஷன் பண்றாங்க. நாமினேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு எல்லா ஹவுஸ்மேட் எல்லாருமே சேர்ந்து டிஸ்கஷன் பண்ணிருக்காங்க. அதான் வந்து நடந்துக்குது. இதுல என்ன ஃபயர் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ரெண்டு பிரளயங்கள் வந்துட்டு ஃபயர் ஆகுது. என்னன்னு பாக்குற முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு 20 பேர் தான் பாக்குறாங்க. அந்த 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டடா இருக்கும். ஏன்னா நீங்க லைக் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இன்னும் ஒரு 10 பேர் ரீச் ஆகும். இன்னும் எனக்கு ஒரு டிசர்வ் ஆகுற வந்துட்டு ஃபீலா இருக்குது, டிசர்வ் ஆகுற மாதிரி. அண்ட் அதையும் நான் தவிர்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எனக்கு தோணுது. பட் அந்த ஒரு சப்ஸ்கிரைப் லைக் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். என்ன பாத்தீங்கன்னா நம்ம Jackline அண்ட் நம்ம Tharshika க்கு முட்டிக்குது, இங்கிட்டு சௌந்தர்யா Pavithra க்கு முட்டிக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா Pavithra மேபி வந்துட்டு சௌந்தர்யா நாமினேஷன் பண்ணிருப்பாங்க, சௌந்தர்யா வந்துட்டு Pavithra நாமினேஷன் பண்ணிருப்பாங்க, Jackline வந்துட்டு நம்ம Tharshika நாமினேஷன் பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து நிறைய இது வந்துட்டு இங்கிட்டு மாத்தி அங்கிட்டு நீ என்ன நாமினேஷன் பண்றியா, நான் உன்னை நாமினேஷன் பண்றேன்டா, நீ என்ன பண்றியா, நான் உன்னை நாமினேஷன் பண்றேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு கான்வர்சேஷன் வந்து அதிகமா போயிட்டு இருந்துச்சு. இப்ப என்ன நடக்குதுன்னா பாத்தீங்கன்னா வந்துட்டு Tharshika சொல்றாங்க, Pavithra ட்ட வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ ரீசன்னால வந்து Pavithra நாமினேஷன் பண்ணிருப்பாங்க உங்களுக்கு. அதுக்கு வந்துட்டு இவங்க சொல்ற மாதிரி இவங்க சொல்றனால மட்டுமா எல்லாமே மாறிடாது, நம்ம இப்படிதான் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்க அரைச்சமாவா அரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது Tharshika பத்தி தெரிஞ்சு போச்சு. Jackline வந்துட்டு சொல்றாங்க, இவங்க வந்துட்டு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரி இருந்துட்டு நம்ம வந்துட்டு எப்படின்னா நம்ம இப்படி பார்த்தேன், நான் அப்படி பார்த்தேன், உன்னை இப்படி பார்த்தேன், ஆனா இப்ப இப்படி இருக்க, உன்னை அப்படி பார்த்தேன், நான் இப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இவங்க போய் நாமினேஷன் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Tharshika வந்துட்டு குத்தி காமிக்கிறது வந்து நல்லா தெரிஞ்சு. இங்கிட்ட வந்துட்டு நம்ம கோவா கேங்கான நம்ம சௌந்தர்யா அண்ட் ரயான் இவங்கள்ட்ட வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சொல்ல போனா இந்த இதெல்லாம் வந்துட்டு இவங்க வந்துட்டு இப்படி பண்றாங்க, இவங்க ஒவ்வொரு வாரமா ஒவ்வொரு மாதிரி வந்துட்டு இருந்துகிட்டு ஒவ்வொரு மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு வாரமா வந்துட்டு விளையாண்டுட்டு நம்மளை பார்க்கும்போது நம்ம இப்படி போன வாரம் இப்படி இருந்தோமே, இந்த வாரம் இப்படி இருக்கமே, அந்த வாரம் அப்படி இருக்கமேன்ட்டு நம்ம மேல பழிய போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து Jackline வந்துட்டு சொல்லிட்டு கதறிக்கிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடிச்சு. அண்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு Pavithra வந்துட்டு மேட்ரு ஒண்ணு சொன்னாங்க. இது என்னடா மக்கள் மத்தியில வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டுகள், நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கிறதுனால வந்துட்டு இவங்க வந்து ரொம்ப ஓவரா தான் பேசுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யாவை பார்த்து நம்ம Pavithra வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க வந்துட்டு ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப ஒரு எப்படின்னா மக்கள்கிட்ட இருந்து நல்லா அப்படியே வீக்கெண்ட்ல ஆதரவு வரவும் இவங்க அப்படியே ஃபைவ் ஏத்திக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு சொல்லிட்டு வந்து பார்க்க முடிச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு குரூப்ல Pavithra பத்தி சொல்றாங்க. யாருன்னா Jackline சொல்றாங்க. இவங்க குரூப்ல விளையாண்டுக்கிட்டு இவங்க வந்துட்டு குரூப்ல குரூப்லன்னு வெளியில சொல்லிக்கிறாங்க, ஆனா இவங்களே வந்துட்டு அந்த குரூப்ல மாட்டிக்கிட்டு வந்து இவங்களுக்கே தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து Pavithra வந்துட்டு சொல்றாங்க. இது வேணா கரெக்ட் தான். ஏன்னா குரூப்ல இல்ல குரூப்ல இல்ல குரூப்ல இல்லன்ட்டு அவங்க வந்துட்டு தப்பிச்சு தப்பிச்சு போறாங்க. ஆனா அந்த குரூப்ல தான் அவங்க மாட்டிக்கிட்டே இருக்காங்க. அடிக்கடி வந்துட்டு இந்த குரூப்பா அதுல நான் போய் சிக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சிக்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியில வந்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் உள்ள போய்க்கிறாங்க. அந்த மாதிரி வந்துட்டு அந்த குரூப்ல குரூப்ல இல்ல குரூப்ல இல்லன்ட்டு அப்பக்கப்ப எனக்கு எந்த குரூப் தேவைப்படுதோ அந்த குரூப்ல போயிட்டு நான் இருந்து கொண்டா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த குரூப்ல எல்லாம் அவங்க வந்துட்டு சேர்ந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு மீன் பண்ணி சொன்ன மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. மேபி வந்துட்டு அதான் மீன் பண்ணிருப்பாங்க போல இருக்கு அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரியுது. அண்ட் இதான் வந்துட்டு Jackline வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இதான் வந்துட்டு செம்மையான ஒரு இது. இவங்க நாமினேஷன் பண்றதெல்லாம் எனக்கு தப்பே தெரியல, நாமினேஷன் பண்ணா பண்ணிட்டு போட்டு இவங்க சொல்ற ரீசன் இருக்கு போற அதை தான் என்னால ஏத்துக்க முடியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Pavithra வந்துட்டு சௌந்தர்யா பத்தி பயங்கரமான ஒரு இதை வந்துட்டு சொல்லிட்டு இருந்தது பாமிச்சு. இதுல வந்து ஓப்பன் நாமினேஷன் வந்து போட்டு விட்டாங்க. ஓகேங்களா? இந்த வாரம் வந்துட்டு நல்ல ஓப்பன் நாமினேஷன் போட்டுட்டாங்க. இதுல வந்து அதரும் புதரும் அதரும் புதரும் அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆனோடனே வந்து நான் சொல்லியிருந்தேன். எப்படியா இருந்தாலும் இந்த வாரம் வந்துட்டு சம்பவம் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நான் அதிகமா சொல்லியிருந்தேன். ஆனா இவ்வளவு பெரிய சம்பவம்னா இவ்வளவு சீக்கிரமே ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படலன்னு தான் சொல்றேன். அண்ட் இதான் வந்துட்டு செகண்ட் ப்ரோமோ வந்து காமிச்சிருக்காங்க. இந்த வாரம் நீங்க வந்துட்டு யாரு வெளியில போகணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறது உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு மேபி வந்துட்டு நம்ம Ranjith போகலாம், அதிகமான வாய்ப்புகள் Ranjith போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுன்னு நான் எதிர்பார்க்கப்படுறேன். அண்ட் சாச்சனாவா எங்க அப்பா இருக்காரு காப்பாத்திருவாரு, யார்ட்டையும் சொல்லாதீங்க, அவங்க அப்பா இருக்காரு காப்பாத்திடுவாரு. அதான் வந்துட்டு இப்போதைக்கான ஒரு ரூமர் வந்து கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அது வந்துட்டு எது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இன்னும் வந்துட்டு வெளிப்படையா இன்னும் தெரியல. தெரிஞ்சதுக்கப்புறம் நானும் அப்டேட் பண்றேன். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம உங்க கருத்தை வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.